அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to Nooruls kitchen. Grapes வாங்கிட்டு வந்தாச்சு, அதை உள்ளே எடுத்து வைக்கணும். அதை வச்சுட்டு அப்புறம் கழுவிக்கலாம். மொதல் வந்து இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா வெறும் சிம்பிளான லஞ்ச் மெனு தான் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து க்ளீனிங் வேலை இருக்குது. ஸோ கிச்சன் வந்து லைட்டாக வந்து மேடையெல்லாம் க்ளீன் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிள் டெ வெஜிடேரியன் லஞ்ச் மெனு தான். நான்வெஜ் கூட வந்து சாப்பிட்றப்ப பசங்க யாரும் முட்டை அந்த மாதிரி கேட்டாங்கன்னா பொரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு தான் இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் தொடச்சாச்சு. தொடச்சிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து என் பையனோட ரூமை வந்து க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ ஒரு டெய்லி வந்து பெட்ஷீட்லாம் வந்து இது பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு டூ வீக்ஸ் ஒன்ஸ் இல்லாட்டி மந்த்லி ஒன்ஸ் வந்து பெ பெட் ஸ்ப்ரெட்லாம் மாற்றுவோம். ஸோ டெய்லி வந்து இந்த மாதிரி பெட்ஷீட்டெல்லாம் வந்து உதறி நல்லா க்ளீனாக விரித்து வைக்கிறது தான் வந்து பண்ணுவோம். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். பசங்கள்கிட்ட சொல்லுவேன், பட் வந்து இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி க ஸ்கூலுக்கு போகிற அவசரத்தில், காலேஜ் போகிற அவசரத்தில் அப்படி விட்டுட்டு போயிடுவாங்க. சம்டைம் வந்து அவங்களே எடுத்து வைப்பாங்க, சம்டைம் வந்து எடுத்து வைக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நம்மளே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணுறது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்பும் அதுக்கப்புறம் புடலங்காய் கூட்டு இதுதான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கொ புடலங்காய் வந்து சின்ன புடலங்காய் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் அதை ஃபுல்லாக தோலெல்லாம் வெளியில் நல்லா சீவிட்டு அதை கட் பண்ணி வச்சுக்கிற வேண்டியதான். உங்கள் வீட்டில் வந்து கூட்டு வந்து எப்படி பண்ணுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஒரு வீட்டோட கூட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து தேங்காய் நிறையா போடுவாங்க. நான் வந்து சம்டைம் தேங்காய் போடுவேன், தேங்காய் போடாமல் சம்டைம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில பேர் பருப்பு அதிகமாக போடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒரு ஒருத்தவங்க வீட்டோட வெஜிடேரியன் ஃபுட்டுமே வந்து. என்னைய பார்த்திங்கன்னா நான் வந்து பிக்கஸ்ட்டு ஃபேன் ஆஃப் வெஜிடேரியன் கேட்டிங்கன்னா லிமிட்டடான வெஜிடேரியன் ஃபுட்டுக்கு தான் நான் வந்து பிக் ஃபேனு. ஸோ எங்கள் வீட்டில் வந்து ஆனால் எல்லாமே டெய்லி வந்து ஒரு வெஜிடபிள்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. அது நம்ம வந்து சிக்கன் பொரிச்சு இந்த மாதிரி வச்சுருந்தா கூட வெஜிடபிள் இருக்கும். இல்லாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து hundred percent vegetarian fan, hundred percent non veg ஃபேன்லாம் கிடையாது. ஸோ எதெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லதோ அதெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிறது. எக்ஸப்ட் பாவக்காய் தவிர. எங்கள் வீட்டில் யா எனக்குமே பிள்ளைங்களுக்குமே பாவக்காய் பிடிக்காது. வம்படியாக சம்டைம் வந்து அதை வந்து ஃப்ரையாவோ இல்லை வந்து குழம்பாவோ வச்சு சாப்பிட்றது மட்டும்தான் வந்து நாங்கள் இது பண்ணுவோம். நல்லா கழுவிட்டு காயை வந்து இருக்க அந்த ஸ்பஞ்செல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து இதை ஃபுல்லாக கட் பண்ண போகிறேன். நான் வந்து மோஸ்ட்லி கூட்டு பார்த்திங்கன்னா பீக்கங்காய், சொரக்காய், அதுக்கப்புறம் வந்து புடலங்காய் இந்த மாதிரி கூட்டு வந்து எப்போயுமே எங்கள் வீட்டில் பண்ணுவோம்.
இது மட்டும் சில பேர் வீட்டில் வந்து பீர்க்கங்காய் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து அது தோல் வந்து கெட்டியாக இருக்குது அப்படின்ட்டு. சில சமயம் பார்த்திங்கன்னா சம்டைம் வந்து டயட் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கூட்டுக்கு வச்சேவும் ஒரு இப்போ ஒரு கப் கூட்டு அந்த மாதிரி சாப்பிட்றாங்க, half cup rice one cup கூட்டு அப்படின்றாங்கன்னா இந்த கூட்டே வந்து ஒரு ஹோல்சம் மீல் மாதிரி அவங்களுக்கு ஆயிரும். இப்போ ஒரு ப்ரோட்டீன் எடுத்துக்கிறாங்க, அதோடு சேர்த்து இந்த ஒரு கூட்டு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதில் வர்ற பருப்பு அது எல்லாம் சேர்த்து அவங்களுக்கு வந்து ஒரு ரைஸில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். குழம்பு கூட தேவையில்லை, அந்த மாதிரி தான். ஸோ எங்கள் வீட் பசங்களுக்கு வந்திங்கன்னா ஸ்கூலுக்கோ காலேஜ் லஞ்சோ கொடுத்து விட்றது கம்ப்ளீட்டாக வந்து மோ இந்த மாதிரி ஃபுட்டு வந்து ரைஸு, குழம்பு, அதுக்கப்புறம் வந்து கூட்டு, பொரியல் இந்த மாதிரி வச்சு தான் கொடுத்து விட்றது. என்றைக்காவது ஒரு நாளைக்கு எனக்கு ரொம்ப முடியாட்டி ஏதாவது ஃபீவர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து வெளியில் சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்கிறது. மித்தபடி ஹஸ்பண்டுக்கும் பசங்களுக்கும் வந்து லஞ்ச் வந்து வீட்டிலேருந்து தான் கண்டிப்பாக. வெறும் வந்து வெஜிடேரியன் ஃபுட்டு மட்டும் இல்லாமல் நான்வெஜ்ஜும் செய்கிறப்ப வந்து செஞ்சு கொடுத்து விட்ருவேன். ஃப்ரைடே இந்த மாதிரி தேங்காய் சோறு கொடுத்து விட்றது, இல்லாட்டி பசங்க யாராவது கேட்டு விடுவாங்க, இன்றைக்கி வந்து சாம்பார் எடுத்துகிட்டு வாடா, இன்றைக்கி வந்து மட்டன் சிக்கன் ஏதாவது எடுத்துகிட்டு வாடா அப்படின்ட்டு. ஸோ அப்பயும் வந்து இந்த மாதிரி கொடுத்து விட்றது. ஸோ காயெல்லாம் இப்போ கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இனி சமைக்க வேண்டியதான். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பசங்க இருக்க கேட்பாங்களான்னு சொல்லுங்கள். ஒரு பேனில் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி தான் குக் பண்ணுறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் கூட்டுக்கு, பொரியலுக்கு. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இப்போ குழம்பு தாளிக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ஒன்றும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸு. உங்கள் ஃபுட்டில் வந்து டிஃப்ரென்ஸ் கொண்டு வரணும், டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லை இப்போ பிரியாணி மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ ஊற்றி பண்ணக்கூடாது, கடலெண்ணெய் ஊற்றியும் பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு தேவை வந்து அதில் பிரியாணி ஃப்ளேவர். ஸோ அப்போ பிரியாணி ஃப்ளேவரில் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவரும் வந்துச்சுன்னா அது வந்து ஒரு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நெய்யும் வெஜிடபிள் ஆயில், அதாவது சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி ஆயில் இருக்கு இல்லையா, அது எந்த ஸ்மெல்லுமே இல்லாத ஆயில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா என்ஹான்ஸ்டாக தெரியும். அதே மாதிரி நீங்கள் கேக் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, கேக் வந்து வெனிலா எசன்ஸ் வாடை அடிக்கும், இல்லாட்டி நம்ம எந்த ஃப்ளேவர் போடுறோமோ அந்த ஃப்ளேவர் வாடை அடிக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வெஜிடபிள் ஆயில் ஊற்றி கேக் பண்ணுறாங்கல்ல, அந்த கேக்கில் வந்து நீங்கள் வந்து இந்த மித்த எந்த வாடையெல்லாம் அடிக்காது. ஸோ ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வர்றது வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஆயிலேருந்து நீங்கள் போடுற தாளிப்புலேருந்து எல்லாத்துலேயுமே இருந்து வந்தால் தான் அந்த ஃபுட்டு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இப்போ வந்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு இதை தாளிச்சிருவோம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வெங்காயம் கொஞ்சமாக போடுறேன். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் நாலு பேர்த்துக்கு செய்கிறோன்னு வச்சுக்கோங்க கூட்டு. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து அப்படி கட் பண்ணி அதவே போட்டுருவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. கம்மியாக செஞ்சாலும் நீங்கள் வந்து குவான்டிட்டி வந்து அளவாக செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு செய்கிறீங்கன்னா ஓகே. இப்போ நாலு பேர்த்துக்கு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போடுறதெல்லாம் தேவையே இல்லை. வெங்காயம் வந்து ஜஸ்ட்டு தாளிப்புக்கு தான் போடுறோம் நம்ம. ஸோ அந்த ஃப்ளேவர் வர்றதுக்காண்டி மட்டும்தான். நீங்கள் நிறைய இதில் பார்த்துருப்பீங்க, ஒரு ரெண்டு வெங்காயம் போடுங்க, ரெண்டு தக்காளி போடுங்க அப்படிலாம் வந்து ரெசிபீஸில் வரும். பட் வந்து நீங்கள் உங்கள் இதில் வந்து என்ன பண்ணுறீங்களோ, இப்போ வந்து நாலு பேர்த்துக்கு பண்ணுறீங்கன்னா அதை குவான்டிட்டியை கம்மி பண்ணிக்கோங்க. வெங்காயம்னா இப்போ ஒரு வெங்காயம்னா அதில் ஹாஃப் வெங்காயம் கூட நீங்கள் போட்டு செய்யலாம், நல்லா வரும். இப்போ சில இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து ஒரு நாலு வெங்காயம் போடணுன்னா அந்த இடத்துல நாலு வெங்காயம் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த கூட்டு பொரியல் இதுக்கெல்லாம் வந்து வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக போட்டு பண்ணோம்னா நல்லாயிருக்கும். சில பொரியல் இப்போ முட்டை பொடி மாஸ் பண்ணுறோன்னா அதுக்கு வந்து பொரியலுக்கு வந்து நிறைய வந்து வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் டிஃப்ரென்ஸு. ஓகே, இப்போ வந்து பேச்சுலராக இருக்கவங்க இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நிறைய பேர் பேச்சுலர் குக்கிங்கில் அதுதான் பண்ணுவாங்க. ஒரு நாலு வெங்காயத்தை கட் பண்ண போடு அப்படின்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபுட்டு வந்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கினவுடனே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காய் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இதில் வந்து மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் இது மட்டும் ஃபஸ்ட்டு நான் ஆட் பண்ணுறேன். ஸோ மஞ்சத்தூள் வந்து நம்ம வந்து கலருக்காண்டி போடுறது, ஜீரகத்தூள் வந்து நல்ல ஃப்ளேவருக்காண்டி போடுறது. ஸோ இது ரெண்டுமே வந்து கூட்டுக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இப்போ இது வதங்கிருச்சு. நான் வந்து சைட் பை சைடு வந்து குழம்பும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஃபஸ்ட்டு இதை முடிச்சுட்டு அடுத்ததை காமிக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூனில் வந்து சாரி ரெண்டு டேபிள் ஸ்பூனில் வந்து பாசிப்பருப்பு போடுறேன். கூட்டுக்கு வந்து நீங்கள் நார்மலாக வந்து சில வீட்டில் வந்து பாசிப்பருப்பு போடுவாங்க, சில வீட்டில் த கடலைப்பருப்பு போடுவாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. வாழைத்தண்டு கூட்டுக்கு நான் கடலைப்பருப்பு போட்டேன். இது வந்து சாஃப்டான வைக்க போகிற கூட்டு, அதாவது புடலங்காய் வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து ஈஸியாக வேகக்கூடிய பாசிப்பருப்பு போட்டு நான் கூட்டு வைக்கிறேன். ஸோ அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுருங்க. குக்கரில் பண்ணிங்கன்னா ஃபியூ மினிட்ஸில் வெந்துடும். ஒரு விசில் விட்டிங்கன்னா கண் ஃபுல்லாக நல்லா குழஞ்சி கெட்டியாக நல்லா ஆயிரும். பாசிப்பருப்பும் நல்லா குயிக்காக வெந்துடும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபாஸ்ட்டாக குக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு வந்து குக்கரில் போட்டு வச்சிடணும். ஸோ இப்போ நான் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி உப்பு எல்லாம் ஏற்கனவே போட்டாச்சு இல்லையா? இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக குக் ஆகிற மாதிரி தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து குக்கரில் பண்ணும்போது ஒரு விசில் விட்டிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இது பண்ணிக்கிற வேண்டியதான். இந்த இதில் வந்து அடிக்கடி வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும்.
தண்ணி வந்து பார்த்துட்டு ஊற்றணும். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடக்கூடாது. கால் டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றணும். ஏன்னா வந்து இந்த கூட்டெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து தண்ணி விடும். ஸோ தண்ணி விடுறப்ப மேலும் நீங்கள் தண்ணி அதிகமாக ஊற்றிருந்தீங்கன்னா ஒன்று கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக தான் இருக்கும். அப்போ வந்து அது ட்ரை ஆகிறதுக்கு வந்து வத்துறதுக்கு வந்து டைம் ஜாஸ்தியாக எடுக்கும். ஸோ இப்போ இதில் வந்து கால் டீஸ்பூன் சாம்பார் தூள் ஆட் பண்ணுறேன். இதில் வந்து பருப்பு க அதுக்கப்புறம் வந்து நிறைய பெருங்காயம் அதெல்லாம் வந்து ஆட் பண்ணுறனால நீங்கள் எக்ஸ்ட்ரா பெருங்காயம்லாம் அதில் ஆட் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு இன்னும் வந்து டேஸ்ட் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நெய் ஒரு டீஸ்பூன் வந்து ஊற்றிட்டிங்கன்னா செம ஃப்ளேவர்ஃபுல், செம டேஸ்ட்டாக வரும் கூட்டு. ஸோ அவ்வளோதான், நம்மளோட கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா குழம்புக்கு ரெடி பண்ண போகிறேன். கத்திரிக்காய் புளிக்குழம்பு. ஸோ இந்த புளிக்குழம்பு எப்படி பண்ணுறது? ஃபஸ்ட்டு வந்து ஒரு லெமன் சைஸ் புளி, ரொம்ப சின்ன லெமன் சைஸ் வந்து புளியை எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சுட்டு இதை வந்து நல்லா வந்து சாறு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இதில் வந்து அரை மூடி கால் மூடி தேங்காய், அதையும் ஒரு அரை தக்காளி அதையும் நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து இதில் போட்டாச்சுங்க. இதை வந்து எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், நான் வந்து இதோட ரெசிபி வந்து ஏற்கனவே போட்டிருக்கிறேன். ஸோ இருந்தாலும் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். குழம்பு மிளகாய்த்தூள் அண்ட் கரம் மசாலா அரைக்கிற ரெசிபி லார்ஜர் குவான்டிட்டியில் அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி அரைச்சி வச்சா அந்த மசாலாவை போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டு ஸ்டைலில் இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. வெந்தயம், அதோட ஜீரகத்தூள், ஜீரகம் கொஞ்சம் முழு ஜீரகம், வெந்தயம் அண்ட் ஜீரகம் போட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். நிறைய போட்டுறக்கூடாது, வெந்தயம் கம்மியாக போடணும். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு நாலு வெந்தயம் தான் காமிச்சிருப்பேன். ஏன்னா வந்து நல்லா வந்து மீன் குழம்பு வாடை இருக்கும், ஆனால் வந்து த கத்திரிக்காய் குழம்பு மாதிரி இருக்கும். ஸோ நல்லா எண்ணெய் சூடானோடனே வெந்தயம் அதெல்லாம் பொரிஞ்சிரும். பொரிஞ்சோடனே இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடுங்க. கருவேப்பிலை வந்து நீங்கள் வந்து தனியாக ஒதுக்கி வைப்பீங்க, சாப்பிட மாட்டிங்கன்னா நீங்கள் வந்து தேங்காய் அரைக்கிறீங்க இல்லையா, அதோடய சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. செமையாக டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் வந்து செமையாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு தக்காளி, நம்ம ஒரு தக்காளி எடுத்து அதை பாதியை வந்து அரைச்சாச்சு, பாதியை வந்து இதில் போட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணியாச்சு. இது ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம வந்து இதில் கத்திரிக்காயை ஆட் பண்ணுறோம். ஸோ கத்திரிக்காய் வந்து நான் வந்து ஒரு கத்திரிக்காயை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை ஃபோராக கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி கூட போடுவாங்க சில வீட்டில், சில வீட்டில் வந்து முழுசாக வந்து போடுவாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு வந்து எது வந்து சிம்பிளாக இருக்குமோ அந்த மாதிரி தான். இப்போ உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் நல்லா சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதே குழம்பு தான் வந்து கத்திரிக்காய், மாங்காய், அதுக்கப்புறம் அவரைக்காய் போட்டு வைப்போம்.
அதோடு சேர்த்து சக்கரவள்ளி கிழங்கு. ஸோ இதெல்லாம் போட்டால் வந்து இந்த குழம்பு டேஸ்ட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு வந்து குழம்புல போடும்போது அந்த ஸ்வீட்னஸ்ஸும் இந்த இந்த குழம்புல இருக்க உரப்பு, புளிப்பு இதெல்லாம் சேர்த்து அப்படி ஒரு அருமையான ஒரு டேஸ்ட் வரும். ஸோ அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து புளிக்குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ எங்களோட அடுத்த ஜென்ரேஷன், அதாவது எங்கள் பிள்ளைங்க வரையுமே வந்து புளிக்குழம்பு வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா வதக்கிடுங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான குழம்பு தான். நீங்கள் வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். தேங்காய் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க, புளியை வந்து சுடு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து கட கட கடன்னு ரெடி பண்ணிடலாம். சில விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து குக்கிங் வந்து ரொம்ப ஹார்டு, அப்பா நம்மளால் முடியாது முடியாதுன்னுலாம் இல்லை, நிறைய பேர்த்துக்கு முடியாது தான். பட் வந்து நம்ம ட்ரை பண்ணால் கொஞ்சமாவது வந்து பெட்டராக நம்ம பண்ணலாம். ஸோ அதனால தான் நம்ம இப்போ நம்ம செய்கிறதுக்கு நீங்கள் வந்து பெரிய பெரிய குவான்டிட்டியில் இப்போ நிறைய பேர்த்துக்கு பத்து பேர் இருபது பேருக்குன்னு செய்யாமல் உங்கள் வீட்டளவில் செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும் ஃபஸ்ட்டு இனிஷியலாக. ஸோ நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
சென்னை வெயில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிக்குது. கண்ணு கூசுற அளவு வெயில் அடிக்குது.
அடுத்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் காய போட்டாச்சு, ரைஸும் வச்சாச்சு.
இப்போ இப்படின்னா அவ்வளோ வெயில் இருக்கும்னு சொல்கிறாங்க.
ஸோ இனி சாப்பிட தான் வேலை.
எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து ஸோ அம்மா வீட்டுக்கு போயிடலாமா சம்மருக்கு அப்படின்னு எண்ணம் வேறு வருதுங்க.
ஸோ குழம்பு கூட்டெல்லாம் ரெடி ஆகிடுச்சு.
ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் இருக்குது.
அடுத்து வந்து வடகமும் எக்கு மட்டும்தான் பொரிக்கணும். இப்போ வாங்கிட்டு வந்த கிரேப்ஸை வந்து கழுவி வச்சிடலான்ட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஊரை சுற்றி தென்னந்தோப்பு இருக்குது, வாழைத்தோப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் தோட்டம், வயல், அருவி இருக்குது.
எங்கள் வீட்டில் எப்போயுமே கிரேப்ஸ் வாங்கினா அதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து உப்பு போட்டு கழுவி வச்சுருவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய பெஸ்டிசைட்ஸ் போடுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு ஓடுது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும்னு பார்த்துக்கங்க கிளைமேட்டு.
ஸோ அதனால தான். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி கிரேப்ஸ் வாங்கினா தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற விட்டு அதை கழுவி வச்சுருங்க.
ஸோ சின்ன சின்ன ஊ சின்ன ஊர் தான்.
அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் பண்ணேன் இல்லையா அரிசி வடம், அந்த வடகத்தை வந்து பொரிக்க போகிறேன். ஸோ இது வந்து எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே டேஸ்ட் நல்லா பிடிச்சிருந்துச்சி. பசங்களும் ஹஸ்பண்ட் வந்து நல்லா சாப்பிட்டாங்க. ஓகே நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியலை நம்ம வந்து மாவில் செய்கிற வடகத்துக்கும் இதுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன குட்டி தூக்கத்தை போட்டு வெளியில் கிளம்ப வேண்டியதான் பாக்கி. நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் வீக்கெண்ட்ஸ்லேயோ இல்லை வந்து உங்கள் என்றைக்காவது ஒரு நாள் வந்து வீக் டேயில் வந்து இந்த மாதிரி சிம்பிளான ஒரு ஃபுட்டு தான், ஆனால் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி நல்லா சோறு, குழம்பு, கூட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வடை, அதுக்கப்புறம் ஊறுகாய், இந்த மாதிரியெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸாக தூங்கி ஒரு டே ஃபுல்லாக வந்து ரிலாக்ஸாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சும்மா வீட்டில் இருப்போம், வீட்டில் தான் சும்மா இருப்போம். பட் வந்து ரொம்ப இதெல்லாம் கிடையாது. ரொம்ப போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணி வேலை பார்க்குற ஐட்டங்கள் வந்து இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா எவ்ரிடே வந்து நம்ம வந்து பிஸியாகவே இருக்கிறோம் எல்லாத்துலேயும். காலையில் எழுந்திரிச்சு ஸ்கூலுக்கு அனுப்பு, காலேஜுக்கு அனுப்பு, ஆஃபீஸ்க்கு அனுப்பு, அப்புறம் வந்து எல்லா வேலையும் பார்க்கணும். ஸோ மெய்டு வருவாங்க, அவங்கள கவனிக்கணும், ஏதாவது போஸ்ட் வரும், அது வரும், இது வரும், எல்லாம் இருக்குது இல்லையா. ஸோ இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக ஒன் டே அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான மீல் அதை வச்சுட்டு சூப்பராக இருக்கலாம்.
ஸோ இப்போ வடகம் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு, சுடுது. ஸோ நான் தொட்டு பார்த்துட்டு பயங்கர சூடு. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் தூக்கம் போட்டுட்டு நானும் ஹஸ்பண்டும் கொஞ்சம் வெளியில் போய் திங்ஸ் வாங்கலான்னு கிளம்பிட்டோம். ஸோ இந்த vlog வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட் vlogல பார்க்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.